வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். புற்றுநோய் தொடர்பில் சுவிஸ் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ள பயனுள்ள கண்டுபிடிப்பு. கனடாவில் இந்து கோவில்கள் மீது தாக்குதல், உடனடி நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. நூற்றி இருபத்தி ஒன்பது பேரின் மரணத்திற்கு காரணமான கனேடியர் குறித்த புதிய தகவல். ஜேர்மனியில் கடைகளில் அதிகரித்து வரும் திருட்டுச் சம்பவங்கள். ஒலிம்பிக் போட்டியால் பிரான்சுக்கு பெரும் இழப்பு, அரசு ஏமாற்றம். தொடர்வது விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் பல்கலை அறிவியலாளர்கள் குழு ஒன்று உடலில் உள்ள சாதாரண செல்கள் புற்றுநோய் செல்களாக மாற்றுவதை தெரியப்படுத்தும் ஒரு சமிச்சை வழிமுறையை கண்டுபிடித்துள்ளார்கள். உடலின் மேற்பரப்பில் அல்லது உடலுக்குள் மென்மையான செல்களின் மேல் பரப்பில் காணப்படும் வழுவழுப்பான அடுக்கில் உள்ள எபித்திலியல் செல்கள் என்னும் செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதை கட்டுப்படுத்தும் சமிச்சை பதாகையைத்தான் அறிவியலாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். புற்றுநோய் அதிகரிக்கும் போது இந்த செல்கள் தங்களுக்கென ஒரு திட்டத்தை வகுக்க துவங்கி நல்ல செல்களுக்குள் நுழையும் செல்களாக மாறுவதாக இந்த அறிவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த கண்டுபிடிப்பு தோல் புற்றுநோய், பெருங்குடல், சிறுநீர்ப்பை மற்றும் தொண்டை புற்றுநோயை அதன் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து விரைவாக சிகிச்சையை துவங்க பெரிதும் உதவியாக இருக்கக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இந்து கனேடியர்களுக்கு எதிரான உடல் ரீதியான தாக்குதல்களுக்கு முன் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எம்பி சந்திரா ஆர்யா வலியுறுத்துகின்றார். கனடாவின் எட்மண்டில் சுவாமி நாராயணன் என்ற இந்து கோவில் உள்ளது. அபகீர்த்தியை ஏற்படுத்தும் நோக்கில் இனம் தெரியாத நபர்கள் வர்ணம் பூசி சேதப்படுத்தியுள்ளனர். நேபான் தொகுதிக்கான எம்பி சந்திரா ஆர்யாவின் சு கூற்றுப்படி இந்து மற்றும் கனேடிய சமூகங்களுக்கு எதிரான வெறுப்பு சம்பவங்கள் நேரடியாக அதிகரித்து வருகின்றன. சுவாமி நாராயணன் கோவில் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கிரண்டர் டொரண்டோ பகுதி, பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் கனடாவின் பிற பகுதிகளில் கோயில் சுவர்களில் வெறுப்புணர்வை எழுதுவது உள்ளிட்ட தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன என்று எக்ஸ் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். வெறுப்பு பரவுகின்ற கனடாவில் வெறுப்புக்கு இடமில்லை. வழிபாட்டு தலங்களிலும் தொழுகை இடங்களிலும் அதற்கு இடமில்லை. இது நமது நகரின் மதிப்புக்கு எதிரானது என்றும் தவறான செயல் என்றும் கூறினார். முன்னதாக கனடாவில் மிசிசாகா மற்றும் பிரமான் பிராம்ப்டன் பகுதியில் உள்ள கோவில்கள் தாக்குதலுக்கு இலக்காகின. இதற்கு இந்திய சமூகத்திலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. கடந்த ஆண்டு வின்சரில் உள்ள இந்து கோவில் இந்தியாவுக்கு எதிரான கோஷங்களால் சேதப்படுத்தப்பட்டது. இதற்கு பரவலாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. கனேடிய மற்றும் இந்திய அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
கனேடிய பிரஜை ஒருவரினால் இணையதளம் ஊடாக விற்பனை செய்யப்பட்ட நச்சுப் பொருட்களின் மூலம் இதுவரையில் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. நியூசிலாந்தில் இடம்பெற்ற நான்கு தற்கொலை சம்பவங்களுடன் குறித்த கனேடியருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவில் மிசிசாகா பகுதியைச் சேர்ந்த கெனத் லோஃப் என்ற நபர் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் நச்சுப் பொருட்களை அனுப்பி தற்கொலை செய்து கொள்ள உதவுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் நியூசிலாந்தில் நான்கு பேர் குறித்த நபரிடம் உதவி பெற்றுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் தற்கொலை செய்வதற்கு தேவையான நச்சுப் பொருட்களை வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி கெனத்திடம் நச்சுப் பொருட்களை கொள்வனவு செய்து உலக உலக அளவில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நியூசிலாந்தில் உயிரிழந்தவர்களில் பதினெட்டு வயது சிறுமி ஒருவரும் உள்ளடங்குகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இணைய வழியில் தொடர்பு கொண்டு இவ்வாறு நச்சுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெனத் என்பவர் இவ்வாறு பலரை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியதாகவும் நேரடியாக கொலை செய்வதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு எதிராக கனடாவில் பதினாலு நேரடி கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் பல்பொருள் அங்காடிகள் கடைகளில் நிகழும் திருட்டுச் சம்பவங்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மிக அதிகமாக நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு திருட்டுச் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். என்றாலும் பதிவு செய்யப்படாத குற்றங்களின் எண்ணிக்கை உண்மையில் எந்த எண்ணிக்கையை விட அதிகம் என கருதப்படுகின்றது. இதனால் பல்பொருள் அங்காடிகளை நடத்துவோர் பெரும் நஷ்டத்தை எதிர்கொண்டு வருகின்றார்கள். அடிப்படை உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பே இந்த திருட்டுச் சம்பவங்களுக்கு காரணம் என கருதப்படுகின்றது. ஆனால் இப்படி திருட்டு பொருட்களை இணையத்தில் விற்று பணம் சம்பாதிக்கவும் ஒரு கூட்டம் பல்பொருள் அங்காடிகள் கடைகளில் திருடுவதும் தெரிய வந்துள்ளது. france தலைநகர் பாரிஸில் இம்மாதம் இருபத்தி ஆறாம் திகதி ஒலிம்பிக் போட்டிகள் துவங்க உள்ள நிலையில் france சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாகியுள்ளது. ஆனால் ஒலிம்பிக்கால் france வருவோர் எண்ணிக்கை அதிகரிக்கும், சுற்றுலா வருவாய் அதிகரிக்கும் என எதிர்பார்த்த france அரசாங்கு ஏமாற்றமே கிடைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. france அரசு ஒலிம்பிக் போட்டிகளை ஒட்டி எக்கச்சக்கமான சுற்றுலா பயணிகள் பிரான்சுக்கு வருவார்கள் என்று நம்பி சுமார் ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோக்கள் வரை செலவு செய்துள்ளது. ஆனால் பிரான்சின் எதிர்பார்ப்புக்கு எதிராக ஒலிம்பிக் நேரத்தில் பிரான்சுக்கு சுற்றுலா சென்றால் வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாக இருக்கும், சுற்றுலாவை மகிழ்ச்சியாக கழிக்க முடியாது என சுற்றுலா பயணிகள் எண்ணுவதாக தெரிகிறது. ஆகவே விடுதிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு முன்பதிவு எதுவும் நடக்கவில்லை என்கின்றது உள்ளூர் பத்திரிகை.
அத்துடன் விமானத்துறையும் சுற்றுலா முகவர்களும் ஏமாற்றம் அளிக்கும் செய்திகளை தெரிவித்துள்ளார்கள். இந்த காலாண்டில் விமானத்துறைக்கு மட்டும் சுமார் நூற்றி எண்பது மில்லியன் யூரோக்கள் இழப்பு ஏற்படும் என உள்ளூர் பத்திரிகை வெளியிட்டுள்ள அறிக்கை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.